Hello everyone, welcome back.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இறைவன் கிருபையால எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்ப நாம ட்ரெடிஷ்னலான சூப்பர் டேஸ்டியான சீனி சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நாகூர் தர்காவில் நேர்த்தி கடனாக செஞ்சு ஏழை மக்களுக்கு சீரணியாக கொடுப்பாங்க. முதல்ல கால் படி துளசி அரிசிய நல்லா கழுவி முப்பது நிமிடம் ஊற வச்சுக்கோங்க. பிறகு கடாயில் இரண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் சூடானதும் இரண்டு ஏலக்காய், இரண்டு பட்டை, இரண்டு கிராம்பு சேர்த்து நல்லா வாசனை வர வர வதக்கணும். பிறகு ஒரு அளவு அரிசிக்கு இரண்டே கால் அளவு தண்ணீருடன் இரண்டு சிட்டிகை உப்பும் சேர்த்து கொதிக்க விடவும். தண்ணீர் கொதித்து வந்தவுடன் சிறிது கேசரி கலர் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பிறகு முப்பது நிமிடம் ஊறிய அரிசியை சேர்த்துக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
தண்ணீர் கொதித்து வற்றி வந்தவுடன் பதினைந்து டு இருபது நிமிடம் தம்மில் மூடி வைங்க. தம் ஆன பிறகு கால் படி சீனியை சேர்த்து, அதாவது கிராம் கணக்குல இருநூற்றி பதினைந்து கிராம் சீனியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பிறகு ஐந்து நிமிடம் சிம்மில் மூடி வைங்க. ஒரு சிறிய கடாயில் நெய் இரண்டு டீஸ்பூன் சேர்த்து அது கூடவே முந்திரி பத்து, உலர் திராட்சை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து வதக்குங்க. முந்திரியும் உலர் திராட்சையும் பொரிந்து வந்தவுடன் மூடி வைத்துள்ள சீனி சோறில் சேர்த்து அது கூட வாசனைக்காக கேடிஆர் பன்னீர் ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறுங்க. அவ்வளவுதாங்க, சாஃப்டா ஸ்வீட்டா அம்மா செய்யற ஸ்டைல்ல சீனி சோறு ரெடி. சூடா சாப்பிட்டா டேஸ்ட் செம்மையா இருக்கும். இது நாகூர் தர்காவில் நேத்திக்கடனாக செஞ்சு ஏழை மக்களுக்கு சீரணியாக கொடுப்பாங்க. இத செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் வரும் ரமதானுக்கு நம்ம சேனலில் வரும் இஃப்தார் மற்றும் சகருக்கான புதிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்.
மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாம் அலைக்கும்.